இன்றைய அரசியல் சூழல் அஇஅதிமுகவை சுற்றி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆம், அஇஅதிமுகவினுடைய நிலை என்னவாகும்? அதிமுக இனி ஒன்றிணைவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதே கசப்பான இயல்பான உண்மை. அவ்வாறு ஒருவேளை அஇஅதிமுக ஒன்றிணைந்தால் அவ்வாறு ஒன்றிணைந்தால் எடப்பாடியார் இப்பொழுது கட்டமைத்திருக்கக்கூடிய தன்னை சுற்றி ஒற்றை தலைமை என்ற அந்த ஒன்று மிகப்பெரிய ஒரு குலைவுக்கு உள்ளாகும். இதை எடப்பாடியார் நன்கு உணர்ந்ததாலேயே இன்று வரை அவர் ஒன்றிணைப்பதற்கான ஒருங்கிணைப்பதற்கான செயலிலே ஈடுபடவில்லை. அவர் அதற்கு ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அதனால்தான் பாரதிய ஜனதா கூட இந்த ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த முயற்சியை முற்றிலும் முழுவதுமாக கைவிட்டு விட்டதாகவே பார்க்கப்படுகின்றது. அதனாலேயே ரஜினிகாந்த், sengottaiyan, ops, ttv என்று பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்த பாரதிய ஜனதா இன்று தான் ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனாலேயே ttv தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் தங்கள் தாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிக் கொள்ளக்கூடிய அந்த நிலையில் கூட எந்த ஒரு கருத்தையும் எதிர்வினையையும் ஆற்றாமல் பாரதிய ஜனதா அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ttv தினகரன் அவர்கள் இப்பொழுது vijay குறித்து பல்வேறு நேர்மறையான கருத்துக்கள், குறிப்பாக அடுத்த அரசியலை முன்னோக்கி எடுத்துச் செல்லக்கூடிய தலைவர்களுள் மிக முதன்மையானவராக vijay அவர்கள் பார்க்கப்படுகின்றார் என்ற க என்றவாறான கருத்துக்களை ttv தினகரன் முன்வைக்கின்றார். அடுத்து ops sengottaiyan ஐ போன்று தமிழக வெற்றி கழகத்திலே சேர்வாரா?